கடசாரிய நம்புனா என்னைக்கும் கைவிட மாட்டாரு. கண்ணி கழியாத சாமி, சுத்துப்பட்டி சனத்துக்கே நினைச்சதை நடத்தி கொடுக்கிற திடியான மறிக்கொழுந்து வாசகன். கருமாத்தூர் மூணுசாமி கோவில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கழுவநாதன், பொன்னாங்கன், நல்ல குறும்பையர் மூணு சாமியில கடைசி சாமியா இருக்கிறவரு கடசாரி. மூணு சாமியிலேயே இவரு தாங்க கண்ணி கழியாத சாமி. இவருக்கு காப்பு கலட்டாதவன், கண்ணி கழியாதவன், மறிக்கொழுந்து வாசகன், நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன்னு பேர்களும் இருக்கு. சுத்துப்பட்டியில மாமன், மச்சனை, அங்காளி பங்காளின்னு எல்லாரும் எப்பேற்பட்ட விசேஷமா இருந்தாலும் எப்பேற்பட்ட வேலையா இருந்தாலும் கடசாரிக்கு ஒண்ணுனா கண்டிப்பா வந்துருவாங்கன்ற மாதிரி எந்த திருவிழாவா இருந்தாலும் இந்த கோவில்ல கூட்டத்துக்கு பஞ்சமே இருக்காது. நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கிற திடியான சாமி, கெட்டவனுக்கு திடியான கெட்டவன். இந்த சாமிக்கு மறிக்கொழுந்து மட்டும்தாங்க வந்துட்டு வாங்கிட்டு வரணும். உள்ளேயே மார்நாடு சின்னன், ராக்கம்மாள், காளாஞ்சி கருப்பு, முத்து கருப்பு சாமி, பேச்சி, மாயன், அருந்தவசி, பெரிய தவசி, தாளையடி கருப்பர், கடசாரி, அழகாத்தாள், கருப்பசாமி போன்ற சாமிகளும் தெய்வங்களும் உள்ளேயே அமைஞ்சிருக்கு. மூணு தெய்வங்களுமே திடியான தெய்வங்கள். கருமாத்தூருக்கு போனீங்கன்னா மூணு சாமி கோவிலை வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பா நல்லதவே நடத்தி கொடுக்கிற திடியான தெய்வங்கள்.